Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ஈவினிங்லேருந்து ஃபுல்லாக கோலிவுட் இண்டஸ்ட்ரி முழுக்க இதை பற்றி தான் பேசியிருக்காங்க. தலைவர் 171வது படத்துக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது தான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் வந்து ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருக்குது கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். நம்ம ஏற்கனவே நேற்று பேசியிருந்தோம் அந்த போஸ்டர் சம்மந்தமாக, அதோட பேக் ட்ராப்ஸை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அது வந்து டைம் ட்ராவல் கதையாக இருக்கலாம், டைம் லூப் கதையாக கூட இருக்கலாம். ஸோ இதில் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட ரஜினி அவர்கள் கூட இந்த படத்தில் இருக்கலாம், அந்த கேரக்டரைசேஷனை கொண்டு வரலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாமே நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பு தான், இப்படி இருக்கலான்றது நம்மளுடைய அனுமானங்கள் தான். ஸோ அது இருக்குமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மேபி 22ஆம் தேதி வரக்கூடிய அந்த வீடியோ வச்சு நம்மளால வேற ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் இது வரைக்கும் ரஜினி சார் நடிக்காத ஒரு கதை அப்படின்னும் போதே நமக்கு தெரியணும். எனக்கு தெரிஞ்சு டைம் ட்ராவல் கதையாக தான் இருக்கும், 100% ஷூர். ஏன்னா full and full watch time வச்சு தான் அந்த போஸ்டர் ரெடி பண்ணிருக்காங்க. அது இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்ற ரஜினி சார் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வில்லனிசம் தான், அது எந்த அளவுக்கு நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ அதை நான் கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஸோ இந்த படத்தில் ரஜினி சார் நெகட்டிவ் ரோல் தான் பண்ண போறாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமல் இது வரைக்கும் அவர் பண்ணாத கதைகள் அவர் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே போல இன்னொன்று ஒரு ஃபங்க்ஷன்ல என்ன சொல்லியிருப்பாருன்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினி சார் படம்னாலே ஆக்ஷன் தான், மாசம், அது இல்லாமல் எப்படி, ஆனா இந்த படத்துல என்னோட பழைய படங்கள்ல இருந்து மாறுபட்டு அந்த ட்ரக்ஸ் அதெல்லாம் இல்லாம ஒரு வித்தியாசமான ஒரு படம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. ஆல்ரெடி எல்சியூல இந்த படம் வராதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். ஸோ இந்த படத்துக்கான அந்த டைட்டில் வீடியோ வரும்போது ஒரு வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நமக்கு ஒரு அப்டேட் என்னன்னா, அநேகமாக இந்த படத்தோடைய ரிலீஸ் தேதியோடு அது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ சொல்றாங்க. ஏன்னா இப்போ அதுதான் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கு எங்க பார்த்தாலும். இப்போ படத்தோட டைட்டில் அனௌன்ஸ் பண்ணும்போது, படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது அந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இப்போ சமீபத்தில் அஜித் சாரோடைய ஒரு படம் பார்த்தீங்கன்னாக்கா குட் பேட் அக்லி அப்படின்ற படம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வருது அப்படின்ற மாதிரி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து தான் அந்த டைட்டில் போஸ்டர் ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படமும் வந்து எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் டேட்டை சொல்லிட்டு தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அடுத்தது கேள்வி எல்லாருக்குமே என்ன வரும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த லோகேஷ் கனகராஜோட படங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வார்த்தை தான் இருக்கும். அதாவது மாஸ்டர், கைதி, மாநகரம், இப்போ வந்து இருக்கக்கூடிய லியோ, ஸோ எல்லாமே விக்ரம், எல்லாமே ஒரு வார்த்தை தான். அதே மாதிரி இந்த படமும் ஒரு வார்த்தை தான் இருக்க போகுது. ஆனால் என்னவா இருக்க போகுதுன்றது எல்லாருக்குமே ஒரு கெஸ்ஸிங்காக இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி நம்ம கெஸ்ஸிங் எப்படி இருக்குனாக்கா, இந்த படத்தோடைய ஷூட்டிங் மொத்தமே கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 1 வருஷம் வரைக்கும் எடுக்கும். சாரி, 8 மாசத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ ஜூன் மாசத்துல ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த வருஷம் கடைசியோ இல்லை அடுத்த வருஷம் ஒரு பிப்ரவரி மார்ச் வரைக்கும் கூட இந்த படத்தோடைய ஷூட்டிங் போகலாம், வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஸோ 2025 சம்மருக்கு வரும்போது ரஜினி சாரோடைய 50 வருஷம் திரையுலக அந்த வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு மகுடம் சூட்ட ஒரு விதமாக இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.